அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சின்ன உரையாடல் ஒன்று பார்ப்போம். Demander le chemin ou son chemin, வழிகேட்டல். ரோஸ் கலரில் வர்ற உரையாடல் வந்து நான் வாசிப்பேன். மற்றது ஆரஞ்சு கலரில் வர்றது வந்து நீங்கள் வாசிக்க போகிறீங்க. Excusez-moi, où est la gare, s'il vous plaît? மன்னிக்கவும், ரயில் நிலையம் எங்கே இருக்கிறது? D'accord, merci beaucoup. சரி, மிக்க நன்றி. இந்த வீடியோ மூலம் நீங்கள் வாசிக்கிற திறனை வளர்த்து கொள்ளலாம் என்று நான் நம்புகிறேன். நான் இப்படியான குட்டி உரையாடல் வீடியோக்கள் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் தொடர்ந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.